மக்களே, தேங்காயெல்லாம் உரிச்சிட்டாங்க மக்களே. இங்கே பாருங்க மக்களே, இருபது இருபது கிலோ இருக்குவோ?
മുടിനെ തന്നെ ഇരുപത്
இருபது கிலோ உண்டாவுவோ?
ഉമ്മ തൂക്കല്ല അറിയല്.
எனக்கு எனக்கு வீடியோ போ எனக்கு வீடியோ
ഞാൻ കൊണ്ട് കൊടുത്തിട്ട് വന്നിട്ട്
வீடியோ இல்லை.
കൊണ്ട് കൊടുത്തിട്ട് വന്നിട്ട് തൂക്കം പറയാം.
ம் நீ தூக்கம் പറഞ്ഞோட்டா? ஆ தூக்கம்னா நிற்கிறது மக்களே. இந்த பாருங்க பாருங்க, எடுமா, இந்தா எடுத்தோ. கடையில் கொண்டு போட்டுட்டு எத்தனை கிலோ இருக்குன்னு சொல்லிட்டு பின்ன அவர் பைசா மரம் ப பறித்த பைசா வெடிச்சிட்டலட்டா. என்னன்னுண்டா ப காய் என்னதா கவுண்டிங் பண்ணுதா? அது சரி, எடுத்துகிட்டு போகிறாங்க மக்களே. இந்தா அந்த உரிச்சு போட்டுட்டு போயிட்டார் அந்த தேங்காய்க்காரர் வந்து. இவ்வளவுதான் மக்களே, ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமு பறிப்பாங்களாமா.
ഇത് പൊങ്ങല്ലേ
ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமு. கொப்பரைக்காயும் இருக்குது. கொப்ப அது அதை கொண்டா அதை கொண்டா அதை கொண்டா கொ இது பூங்கு உண்டு, பூங்கு பூங்கு கொப்பரைக்காய் இருக்குங்க பாருங்க. பூங்கு காய் பாருங்க, உள்ளே நல்லா இருக்குன்னு. நல்லதாக இருக்கா கெட்டு போயிருச்சு என்னமோ தெரியலையே. வேண்டாம், இது கலரு சேஞ்சி ஆயிடுச்சு பாருங்க மக்களே. ம் மரத்துலலாம் எடுத்து பாரு, இல்லை மரத்துலேருந்து தேங்காய் எடுத்து ஃபினிஷிங் பண்ணி கடைக்கு போகுது இப்போ.
പറക്കിട്ട് വരലല്ലേ?
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருங்க மக்களே, சரிங்களா? ம் இந்த தேங்காய் ரொம்ப நல்லா இருக்குங்க மக்களே. எடுத்துக்கலாமா நம்ம வீட்டுக்கு? ஓகே.